வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி உங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய வீடியோஸ் உங்களுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நாங்கள் 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் ஆனதுக்கே உங்களுடைய தயவும் துணையும் தான் எங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த வரிசையில் நாங்கள் இன்னும் 2 லட்சம் 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் தொடரணும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நாங்கள் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு அது வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதை நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். அதனால் Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நேயர்களே, அனைவருக்கும் 2024 ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new years. பொதுவாக ஒவ்வொரு வருடம் பிறக்கும் பொழுதும் அந்த பிறக்கக்கூடிய வருடம் நமக்கெல்லாம் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்நோக்கி தான் அனைத்து மக்களும் இருக்கும். அந்த அடிப்படையில் 2024 எவ்வாறாக அமையப்பெறும் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. இந்த 2024 அப்படின்னா 2024 அப்படின்னு நாம் பிரிக்கலாம். பிரிக்கும் பொழுது 20 24 44, 2 நாட்கள் 2 4 சேர்ந்தால் 8. இந்த 8 8 அப்படிங்கிற இலக்கத்துக்கு உரியவர் பகவான் சனி. இந்த சனி பகவான் இந்த வருடத்தின் கூட்டுத்தொகையாக வரும்பொழுது அவருடைய ஆதிக்கம் என்ற அடிப்படையிலேயே இன்றைக்கி நாம் இந்த பலன்களை காண்போம். இலக்கம் 8 என்பது எல்லாமே நம்மளுடைய பராக்கிரமத்தையும் நமக்கு இருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகளும் அதே சமயத்தில் சில தைரிய குறைபாடுகள் அல்லது அச்ச உணர்வுகள், இப்படி நம்ம எந்த ரூபத்தில் வேணாலும் அந்த 8 எடுத்துக்கலாம். 8 அப்படிங்கிறத நிறைய பேர் பொதுவாகவே அதற்கு ஒரு பயமான ஒரு எண்ணம் அப்படிங்கிற மாதிரி மனசில் எல்லோரும் வச்சுருக்காங்க. ஆனால் சனி பகவான் 8ஆம் தேதி அப்படிங்கிறது இரண்டு விதமான மேல் உலகம் கீழ் உலகம் சொல்லக்கூடிய நடுப்புற இருக்கிறது தான் பூலோகம். அப்போ மேலே ஒரு ரவுண்டு கீழே ஒரு ரவுண்டு போட்டால் ரெண்டுத்தையும் இணைக்கிறது பூலோகம், அதுதான் 8. இந்த 8 ரெண்டாக சரியாக பிரிச்சிங்க அப்படின்னா 2 பூஜ்ஜியம்னு வரும், அல்லது 2 கோள் 2 வட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் இணைக்கிறது தான் பூமி. அந்த இணைப்பது தான் நாம். அந்த அடிப்படையில் தான் அந்த 8 நாம் எடுத்துக்கணும். இந்த 8 என்பது ரொம்ப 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 தீர்க்கமான விவரமான, இன்னும் சொல்லப்போனால் அதீத தைரியமான இலக்கமாக தான் நம்ம இதில் அர்த்தம் கொள்ளணும்.
பல பேர் அந்த 8ஐ தவறாக கூட சித்தரிக்கிறாங்க. இல்லை அவங்களுடைய மனோ எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி 8க்கு ஒரு அபிப்பிராயம் கொடுக்குறாங்க. ஆனால் 8ஆம் இடம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில், அதாவது அவருடைய ஜனன ஜாதகத்தில் ஆயுள் பலத்தை குறிக்கக்கூடியது. லக்னாதிபதினு சொல்லக்கூடியவரும் அஷ்டமாதிபதினா 8ஆம் இடம். அஷ்டமாதிபதியும் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வலுத்தும் அஷ்டமாதிபதி மறைந்தும் இருக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திரம். இப்போ என்ன காரணம் அப்படின்னா, அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியவர், நேரடியாக எல்லாருக்கும் தெரியறதில்லை. அந்த மாதிரி ஒரு 8 இலக்கத்தில் இந்த வருடம் பிறக்குது. அதனால் மிகச்சிறந்த ஒரு பலனை அனைத்து மக்களுக்கும் சனி பகவானால் தர்றதற்கான முழுமையான பலன்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இறைவனை இந்த புத்தாண்டு 2024 ஆங்கில புத்தாண்டு வரக்கூடிய 12 மாதங்களும் 2024 12 மாதங்கள் 365 நாட்களும் மனமகிழ்ச்சியுடன் எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற வேண்டி, திடகாத்திரமான ஆரோக்கியத்தை பெற வேண்டி, நமக்கெல்லாம் மன சந்தோஷத்தை தர வேண்டும் என்று சனி பகவானை பிரார்த்தித்து, சனி பகவானின் மேல் தேவதை உலகமே அண்டசராசரங்கள் ஈரேழு 14 உலகத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பரமேஸ்வரனுடைய பூரண அருளை சிவபெருமான் இட்ட கட்டளை தான் சனி பகவான் செய்கிறார் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லும். அந்த அடிப்படையிலே எல்லாம் வல்ல உமையோர் உபாகன் இறைவன் சிவபெருமான் பூரணமான அருளை 2024 தர வேண்டும், தரும் என்ற அடிப்படையிலே இந்த ராசி பலனை காண்போம். 2024 பொதுவாக பெரிய மாற்றங்கள்லாம் கிரகங்கள்லாம் இல்லை. சனி பகவான் 2024 எந்த பெயர்ச்சியும் அடையலை. ஏன்னா கடந்த 2023 பயிற்சியான பிறகு 2.5 ஆண்டு காலங்கள் ஏறத்தாழ சனி பகவான் கும்பத்தில் தான் இருக்க போகிறார். அதில் மாற்று கருத்து இல்லை. அதேமாதிரி ராகு பகவானும் மீனத்திலையும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்க போகிறார். அது 2024 மாற்றம் இல்லை. குரு பகவான் ஏப்ரல் மாதம் முடிய மேஷத்துலேயும், ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய, அதாவது மே மாதத்துக்கு பிறகு அவர் ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த 3 கிரகங்கள் ராகு கேதுகள், சனி பகவான், அதுக்கடுத்து குரு பகவான், இவங்கெல்லாம் பெரிய கிரகங்கள். வருடம் ஒரு முறை, 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 1.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயரக்கூடிய கிரகங்கள் எதுவும் இயல்பாக இந்த 2024 பெயர்ச்சி அடையலை. அது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே குரு பகவான் பெயர்ச்சி தவிர வேறு எதுவும் இல்லை. அவர் டிசம்பர் மாதம் முடிய அங்கே தான் இருக்கார்.
மற்ற ஏனைய கிரகங்கள் சூரியன், சந்திரன். சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு முறை மாறுறார். சூரியன் மாதா மாதம் மாறுறாரு. செவ்வாய் கிட்டத்தட்ட 1.5 மாதத்துக்கு விட்டு, மற்ற சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு முறை மாறுறது, இல்லை 20-25 நாளுக்கு ஒரு முறை மாறுறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். ஆக நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், பெருத்த கிரகங்கள் அப்படின்னு பார்க்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே நல்ல நிலையில் இருக்குது, நல்ல நிலையில் இருக்குது. இப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பகவான் குரு எவ்வாறாக பலனை அந்த குரு பயிற்சி வரும்போது எல்லாம் பார்த்துப்பீங்க. ஆக இந்த 2024 மிகச்சிறந்த ஒரு பலனை கண்டிப்பாக தரும். ஏன்னா சனியுடைய ஆதிக்கம் பெறக்கூடிய ஒரு இலக்கம் 8. ஆகினால நல்ல நாட்டில் மழை நல்லா பெய்யணும். எங்கே எல்லா விதத்துலேயும் நமக்கு வந்து குறைபாடு இருக்கக்கூடாது. மழை குறைவு இருந்தால் விவசாயங்கள் சிறப்பாக இருக்காது. ஆக மழை சிறப்பாக இருக்கணும். நாட்டு மக்களுக்கு இந்த தீய நுண்கிருமிகளால் அச்சம் ஏற்படக்கூடாது. அதற்கு தகுந்த மாதிரி இந்த 2024 அமையணும். பிறகு நாட்டில் போர் எங்கேயும் இல்லாமல் மக்கள் அமைதியாக வாழ வேண்டும். இது வந்து ஒரு குறிப்பிட்டு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு வருடப்பிறப்புங்கும் பொழுது ஒரு சில இடங்களில் இந்த மாதிரியான ஒரு பதட்டம், அச்சம் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம மாற்ற முடியாது. என்ன காரணம், பெரும்பாலான குறிப்பாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா துணைக்கண்டங்களிலையும் ஒரே மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறதுக்கு எந்த வருடமும் சொல்ல முடியாது. சில வருடங்களில் கிழக்கு பகுதிகள், சில வருடங்களில் மேற்கு பகுதிகள், சில வருடங்களில் வடக்கு பகுதிகள், இவ்வாறாக அதோடைய கிரகத்துடைய தாக்கம் இருக்கத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம வந்து கிழக்கத்திய நாடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுலையும், அதே சமயத்தில் இந்தியாவில் நமக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து ஜோதிடத்தை பெரும்பாலும் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு நாடுகளில் வியாபித்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நமக்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது இந்து தர்மப்படி சனி பகவான் இந்த கும்பத்தில் இருக்கும் பொழுது நம்ம என்னதான் நம்ம வருடத்தை ஆங்கில புத்தாண்டு கொண்டாடினாலும் அவர் எங்கே வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறத முத முதல்ல ஜோதிடத்தில் நம்ம தொட வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த அடிப்படையில் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சிறந்த ஒரு பலனை தரணும். ஏன்னா மகரத்தை வந்து உச்சநீச்சன் கொடுத்துருக்கிறாரு, ஆனால் கும்பத்தில் யாருக்குமே உச்சநீச்சன் கொடுக்கல. அப்போ கும்பம் என்பது பூரணமானது அப்படின்னு அர்த்தம். அந்த கும்பங்கிற வார்த்தையிலே உங்களுக்கு புரியும். ஆகையினால கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த வருடம் நமக்கு வருடத்தின் அதிபதியாக வர்றதுனால பெரும்பாலான அனுகிரகங்கள் தான் இருக்குமே ஒழிய பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பதட்டம் இருக்கும். அந்த பதட்டத்தை நம்ம ஒன்றும் எதிர்கொண்டு தான் ஆகணும். அந்த பதட்டத்தினால் இருக்கக்கூடிய விளைவுனால பெரிய உயிர் சேதம் எதாவது ஏற்படுமா சார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நாம் வந்து பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது இருக்குது. ஆகையினால் இது ஒவ்வொரு சில சில பிரதேசங்களில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். அதை நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான அதை தடையை மீறி நாம் வந்து அந்த காரியங்களில் முழுமையாக திருப்தி அடைவோம், வெற்றி அடைவோம். சின்ன சின்னது அதெல்லாம் இல்லாமல் இருக்காது. ஒரு இடம் இருந்தாலும் எல்லாத்தையுமே நாங்கள் பாசிட்டிவாகவும் சொல்ல முடியாது. சில விதமான இடங்களில் இருக்கத்தான் செய்யும். இந்த குறிப்பிட்ட அந்த இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் நாம் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற அடிப்படையில் நம்ம இந்தியாவுக்கு ஏதாவது இருக்குமா? உறுதியாக 100% இந்தியாவிற்கு இருக்காது. அரசியல் மாற்றங்களில் ஏறத்தாழ நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றமான ஒரு மாற்றம் தான் அரசியல் நிகழும். எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. அந்த எதிர்பார்க்கிறது மனமகிழ்ச்சி தருமா அரசியலில் அப்படிங்கிறது, ராஜாக்கள் அப்படிங்கிறது நமக்கு தைரியமான பல நன்மைகளை, புதிய வழிவகைகளை, புதிய திட்டங்களை, நாட்டு மக்களுக்கு நலன்கள் அளிக்கக்கூடிய திட்டங்களை வகுத்து அதற்கு தகுந்த மாதிரி ஆட்சியாளர்கள் நமக்கு ஆட்சியை தருவார்கள் அப்படிங்கிறதுல தெளிவான ஒரு சிந்தனைக்கு நம்ம இருக்கலாம். ஆகவே வரக்கூடிய அந்த நாட்களில் சிறப்பாக இருந்து நம்மெல்லாம் எல்லாரும் சந்தோஷமாக இந்த புத்தாண்டை கொண்டாடுவோம். துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டும் ஜனவரி மாதம் எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? ஜனவரி மாதம் பிரமாதமான ஒரு பலனை தரணும். ஜனவரியில் நியாயமாக துளாராசிக்கு அதிபதி பகவான் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறாரு. ஒரு மாறி மாறி 2, 3ஆம் இடத்துல மாறி மாறி இருப்பார். அதுக்கான ஒரு வாய்ப்புகளை தரக்கூடியது. இப்போ சுக்கிரன் வந்து பொருளாதாரத்துக்கு அதிபதி. இந்த பொருளாதாரத்துக்கு அதிபதி நல்ல நிலையில் இருக்கணும். சுக்கிரன் பகவான் குரு பகவான் 7ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு துலாத்துக்கு 7ஆம் வீடுங்கிறது மேஷம். மேஷத்தில் வந்து மாதத்தின் முற்பகுதின்னு சொல்லக்கூடிய ஏப்ரல் முடிய குரு அங்கே தான் இருக்கிறாரு. குருவோடைய பார்வை இந்த ராசிக்கு விழுது. இந்த ராசிக்கு குரு பகவான் வந்து பார்வைப்படும்போது இன்னும் பலம் கூடும். அதே மாதிரி சனி யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஆண்டின் குறிப்பாக 2024க்கு அதிபதி சனி பகவான். அவர் ஏற்கனவே துலா ராசிக்கு 5ஆம் வீட்டில் தான் இருக்கிறாரு, நல்ல நிலையில் இருக்கிறாரு. 5ஆம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய பார்வையினால், விசேஷ பார்வை 10ஆம் பார்வையினால் 2ஆம் வீடு சொல்லக்கூடிய விருச்சிகத்தை பார்க்குறாரு. ராகுவும் கேதுவும், ராகு பகவான் 6ஆம் வீட்லேயும் கேது பகவான் 12ஆம் வீட்லேயும் நியாயமாக இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு நமக்கு அனுகூலத்தை தருவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தாராளமாக குரு பார்வை கோடி தோஷ நிவர்த்தி. குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். ஒரு ராசியை குரு பகவான் பார்க்கறது விசேஷம். அதே மாதிரி ஒரு விசேஷ பார்வையான்னு சொல்லப்போனால் துளாராசிக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம்னா பகவான் முதல்ல சனி தான். இந்த சனி ஏற்கனவே 4, 5க்கு வேண்டிய 5ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 5ஆம் வீடுங்கிறது பூர்வ புண்ணியம், தன்னுடைய பராக்கிரமம், ஆற்றல், அறிவு, தன் குழந்தைகள், இதெல்லாம் 5ஆம் இடம் குறிக்கக்கூடிய அந்த சனி பகவான் 2ஆம் பார்வையாக, அதாவது 2ஆம் வீட்டை 10ஆம் பார்வையாக பார்க்குறார். 2ஆம் வீடுங்கிறது விருச்சிகம் துளாராசிக்கு. இது வந்து ஒரு பெரிய பராக்கிரமத்தை தரக்கூடியதாக இருக்கும். 2ங்கிறது குடும்பஸ்தானம். தன் பெற்ற குழந்தையினால தனக்கு வருமானங்கள் அதிகரிக்கிறது, செல்வந்தராக மாறுவது, செல்வத்தை சரியாக முதலீடு செய்வது, அந்த முதலீடு செய்த செல்வங்கள் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. இதெல்லாம் தாராளமாக இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
நம்ம என்ன சார் எதிர்பார்க்குறோம்? வருஷம் இருந்தாலும் என்ன இருக்கும்? என்னப்பா போன வருஷத்தில் இருக்கக்கூடிய இந்த வருஷம் நல்லா இருக்குமா? அது கண்டிப்பாக இருக்கணும்ல, இருக்குமா? அப்போ இந்த ஜனவரி மாதத்தில் நம்ம ஏதாவது புதுசாக பண்ணணுமா, பண்ணலாமா? வருமானம் வந்து போன மாதத்தோட இந்த மாதம் அதிகமாக இருக்குமா? மாதத்தின் முற்பகுதியோட பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே ஜனவரி 30ஆம் தேதி படி வருமானங்கள் ஒரு நிலையான வருமானங்கள்லேருந்து கொஞ்சம் அதிகரிக்க ஒரு வளர்ச்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் உறுதியாக இருக்கும். அதற்கு உங்களுக்கு கிரகங்கள்லாம் அனுகூலமாக இருக்குது. ஏன்னா மற்ற கிரகங்களும் இந்த 3 பலம் பொருந்திய கிரகங்கள், ராகு கேதுங்கிறது 2, சனி பகவானும் குரு பகவானும் நல்ல நிலையில், கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் நல்ல நிலையில். 12ல் கேது இருக்கிறது விசேஷமாக சார்? உறுதியாக விசேஷம். 6ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது விசேஷமாக? நிச்சயமாக விசேஷம். இந்த கிட்டத்தட்ட இது ஒரு 4 கிரகம் பேட்டா பாக்கி 5 கிரகங்களில் மாதா மாதம் பெறக்கூடிய கிரகங்களும் மாதத்தில் 2 முறை பெறக்கூடிய கிரகங்கள் தான் இருக்குது. 2.25 நாளுக்கு ஒரு முறை பெறக்கூடிய சந்திரன் இருக்கிறார். இவங்கெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட்டபுளாக தான் இருப்பார். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ சூரியன் வந்து மாதத்தின் முற்பகுதி 3ஆம் வீட்டில், குறிப்பாக தனுசில், மாதத்தின் பிற்பகுதி 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகரத்தில் போயிடுவார். மகரத்தில் சூரியன் போகும்போது உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி போகிறார். அப்போ லாபாதிபதி சூரியன் போயிட்டு சூரியன் வந்து மகரத்தில் போனார்னா சூரியனுடைய 10ஆம் பாரி சூரியனுக்கும் பார்வை உண்டு. அவர் வந்து துலாத்தை பார்ப்பார். ஆகையினால மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே ஜனவரி 31ஆம் தேதி முடிய நல்ல திட்டமிடல், திட்டமிட்டது சரிவர வர்றது, சரிவர வர்றது இல்லாமல் அதில் இருக்கக்கூடிய முன்னேற்றங்களை நம்ம பெறத்துக்கான வாய்ப்புகள் உறுதியாக வரும். அப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இன்வெஸ்ட் பண்ணுறதுல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்கலாம். வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். வீடு கட்டின வீடை பழுது பார்க்கறதுக்கான வாய்ப்புகள், நிலம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த நிலத்தை சீர்திருத்தி விவசாய பணி மேற்கொள்ள, இந்த விவசாய பணியில் இருக்கிற முன்னேற்றங்கள் இதெல்லாம் தாராளமாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் பிரமாதமான நிலையில் இருக்கிறார். அப்போ செவ்வாய் வந்து துலாத்திலேருந்து அப்படியே வரிசையாக பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் போவார். துலாத்தில் அதுக்கடுத்து விருச்சிகத்தில் நல்ல நிலையில் வரக்கூடிய இருக்கிறதுனால பிரமாதமான பலனை உறுதியாக மாதத்தின் ஜனவரி மாதத்தின் பிற்பகுதின்னு சொல்லக்கூடிய 15ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி ரொம்ப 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 சிறந்த ஒரு பலனை துளாராசிக்கு கொடுக்கும். இப்போ துளாராசினால சார் அதுக்கு சிம்பிளே தராசு தான். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரெண்டும் சமமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த துலாத்தை எடுத்துப்போம், அந்த துலாம்ங்கிறத தராசு எடுத்துப்போம். ஆகையினால கஷ்ட நஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டும் சமபலத்தில் இருந்தாலும் யார் பக்கம் வந்து நல்லது இருக்கும் அப்படின்னு பார்த்தா கஷ்டம் வந்து கல் பக்கமும் லாபம் வந்து பொருள் பக்கமாக. பொருளுங்கிறது நாம. அப்போ லாபத்தை நோக்கி இருக்கக்கூடிய நாம பொருளை சார்ந்து அந்த பொருளுங்கிறது வர பணம் தான். ஆகையினால அது இப்போ உங்களுக்கு அனுகூலத்திற்கு குரு பகவான் பார்வையினால். இப்போ குரு பகவான் பார்வை விசேஷம் 7ஆம் வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு தரும். நீண்ட நாள் தடைப்பட்ட காரியங்கள்லாம் நமக்கு வெற்றியை தரும். திருமண வாய்ப்பு உள்ள வயதை எட்டக்கூடிய ஆண் பெண்களுக்கு திருமணங்கள் கண்டிப்பாக நடக்கும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து துளாராசிக்கு சிறப்பான பலன்கள். ஆகையினால பொருள் சேர்க்கைங்கிறது பல விதத்தில் வீட்டில் இருக்கிற ஃபர்னிச்சர்ஸ் வர்றது, கணவன் மனைவிங்கிறது கெட்டதை கொடுக்கறது, கணவன் மனைவிக்கு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகரிக்கிறது, பொன் பொருள்கள் வாங்குறது, இதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த ஜனவரி மாத பிற்பகுதியில் துளாராசிக்கு பிரகாசமாக தெரியுது. ஆகையினால நல்ல உறவுகள், எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள், அனுகூலமான ஒரு தினங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதற்கு வேண்டிய நம்ம திட்டமிடல், நமக்கு அதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நாம் வந்து தைரியமாக செய்யலாம், முதலீடுகள் செய்யலாம். அந்த முதலீடு உங்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருமா? ஒன்றும் வராது. தாராளமாக நீங்கள் தைரியமாக இருக்கலாம், எந்த விதமான தொந்தரவும் இல்லை. அந்த இதெல்லாம் வந்து நம்ம மனசு தான் சார் காரணம். இப்போ பொதுவாக நாங்கள் மாதம் மாதம் சொல்லி பழகிறோம் இல்லைங்களா, ஆகையினால அதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது தேவையில்லாத ஒரு மனசை போய் அந்த மன அழுத்தத்தை அந்த இடத்துல கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு வெற்றியே நல்லா இருக்குது. சிறந்த ஒரு பலனை இந்த மாதம் ஜனவரி மாதம் உங்களுக்கு பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்து சொல்லி எல்லா விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களுக்கு வாழ்த்துக்கிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.